தற்போதைய மாநில எல்லையின்படி கம்பம் குமிளி தேசிய நெடுஞ்சாலையில் குமிளி நகரின் நுழைவாயிலில் தமிழக எல்லை முடிந்துவிடுகிறது. பெரியாறு அணை குமிளியிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அணையும் அணையின் நீர்ப்பரப்பும் கேரளாவில் உள்ளன. ஆனால் அணையின் உரிமை, இயக்கம் மற்றும் பராமரிப்பு தமிழக பொதுப்பணித்துறை பொறியாளர்களால் மேற்கொள்ளப்படுகிறது. முல்லைப் பெரியாற்றின் குறுக்கே கட்டப்பட்ட அணையில் தேக்கப்படும் நீர் நீர்பிடிப்பிலிருந்து ஏறக்குறைய 2 கிலோமீட்டர் தூரம் வெட்டப்பட்ட கால்வாய் மூலம் தேக்கடி கொண்டு வரப்பட்டு பின் தேக்கடி தலைமதகு மூலமாக மேற்கு தொடர்ச்சி மலையை குடைந்து உருவாக்கப்பட்ட சுமார் 2 கிலோமீட்டர் நீளமுள்ள குகை, அதாவது டனல் வழியாக தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்டு
பின்பு சுருளியாற்றுடன் இணைக்கப்பட்டு அதனால் தமிழகத்தில் 2,08,000 ஏக்கரில் தண்ணீர் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. பின்பு 1956ஆம் ஆண்டு இந்த நீரை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்க தமிழக பகுதியில் ஃபோர்பே அணை கட்டப்பட்டது.
இந்த அணையிலிருந்து சுமார் 5800 அடி நீளத்திற்கு குகைப்பாதை வழியாக நீர் எடுத்துச் செல்லப்பட்டு ராட்சச குழாய் மூலமாக லோயர் கேம்பில் மின்சாரம் தயாரிக்கப்பட்ட பிறகு அந்த நீர் சுருளியாற்றில் விடப்பட்டு பாசனத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது.
முல்லைப் பெரியாறு அணையில் பெறப்படும் நீரின் மூலமாக ஆண்டுக்கு 2,08,000 ஏக்கரில் தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை ஆகிய 4 மாவட்டங்களில் விவசாயம் செய்யப்படுகின்றது.
ஆண்டு ஒன்றுக்கு சுமார் 400 கோடி மதிப்புள்ள உணவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. சுமார் 10 லட்சம் விவசாயிகளுக்கு வாழ்வாதாரமாக உள்ளது. மதுரை மாநகர் உட்பட தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் சுமார் 60 லட்சம் மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் உள்ளது.
இந்நிலையில் 1976ஆம் ஆண்டு கேரள அரசு முல்லைப் பெரியாற்றில் இந்த அணைக்கு கீழே 50 கிலோமீட்டர் தொலைவில் கேரள அரசின் மிகப்பெரிய நீர்மின் திட்டமான இடுக்கி அணையினை கட்டியது.
இடுக்கி அணை 1200 அடி நீளமும் 555 அடி உயரமும் கொண்ட ஆர்ச் வடிவ அணையாகும். அதன் கொள்ளளவு 70 TMC.
அதாவது பெரியாறு அணையைப் போல 7 மடங்கு கொள்ளளவு உடையது.
இந்த அணை கட்டி முடிக்கப்பட்ட பின்பு 3 ஆண்டுகளில் 1979 வரை இடுக்கி அணைக்கு எதிர்பார்த்த அளவு நீர்வரத்து இல்லாததால் தேவையான அளவு மின் உற்பத்தியை கேரளாவால் செய்ய இயலவில்லை. எனவே கேரள அரசின் பார்வை முல்லை பெரியாறு அணையின் மேல் விழுந்தது. இதன் தொடர்ச்சியாக கேரளாவின் முதன்மை செய்தி இதழான மலையாள மனோரமா முல்லைப் பெரியாறு அணைப்பகுதியில் நில அதிர்ச்சி ஏற்பட்டதாகவும் அதனால் அணைக்கு ஆபத்து என்று ஒரு பொய்யான செய்தியை 16/10/1979 அன்று வெளியிட்டு பெரும் புரளியை கிளப்பியது. அதன் அடிப்படையில் கேரள அரசின் நிர்பந்தத்தின் காரணமாக மத்திய நீர்வள ஆணையத்தின் அப்போதைய தலைவர் திரு KC Thomas அவர்கள் 23/11/1979 அன்று அணையை பார்வையிட்டு அணை வலுவாக உள்ளது என்று கூறிய அவர் 2 நாட்கள் கழித்து திருவனந்தபுரம் சென்றார். பிறகு தனது கருத்தை மாற்றி அணை வலுவாக இருந்தாலும் சில பலப்படுத்தப்படும் பணிகள் செய்தால் நல்லது என கூறினார். இதன் அடிப்படையில் திருவனந்தபுரத்தில் இரு மாநில அரசுகளும் பேச்சுவார்த்தை நடத்தின. பேச்சுவார்த்தை முடிவில் அணையை 3 கட்டங்களாக பலப்படுத்துவது எனவும், பலப்படுத்தும் வேலைகள் முடியும் வரை தற்காலிகமாக அணையின் நீர்மட்டத்தை 152 அடியிலிருந்து 136 அடியாக குறைத்து அணையில் நீர் அழுத்தத்தை குறைப்பது என முடிவு செய்யப்பட்டது. முல்லைப் பெரியாறு அணையின் முன்பகுதியும் பின்பகுதியும் சுண்ணாம்பு கலவையினால் கட்டப்பட்ட கல் கட்டிடமாகும். அணையின் நடுப்பகுதி சுண்ணாம்பு கலவை கான்கிரீட்டால் நிரப்பப்பட்டது. அணையை பலப்படுத்தும் பணி 3 கட்டமாக அவசரகால நடவடிக்கைகள், இடைப்பட்ட கால நடவடிக்கைகள், நீண்டகால நடவடிக்கைகள் என முடிக்கப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது.
முல்லைப் பெரியாறு அணை ஒரு புவியீர்ப்பு அணை, கிராவிட்டி டேம்.
அதாவது அணையில் தேக்கப்படும் நீரின் அழுத்தம் மற்றும் நில அதிர்வு ஆகியவற்றை தன்னுடைய எடையின் பலத்தால் தாங்குகின்றது. ஆகவே அணையின் எடையை கூட்டுவதற்கு அணையின் மேற்பரப்பில் 21 அடி அகலம் 3 அடி கனத்திற்கு அணையின் மொத்த நீளத்திற்கும் RCC concrete தொப்பி போல
போடப்பட்டது.
இதன் மூலம் அணையின் எடை மீட்டருக்கு சுமார் 35 டன், அதாவது மொத்த எடை 12,000 டன் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இடைப்பட்ட கால நடவடிக்கையாக கேபிள் ஆங்கரிங் செய்யப்பட்டது. இது முன் தகைவுறுதல், அதாவது ப்ரீ ஸ்ட்ரெஸ்ஸிங் என்னும் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டது. அணையின் மேற்புறம் முன்பக்க சுவரிலிருந்து 5 அடி தள்ளி அணையின் மேலிருந்து கீழே அடித்தள பாறையினுள் சுமார் 30 அடி வரை செங்குத்தாக 4 இன்ச் விட்டமுள்ள துளைகள் இடப்பட்டன. இதனுள் 7 மில்லிமீட்டர் விட்டமுள்ள மிகு தகையுடைய 34 உறுதியூட்ட கம்பிகள் ஒரே கட்டாக கட்டப்பட்டு உள்ளே செலுத்தப்பட்டது. அடித்தள பாறையில் கம்பியின் பிடிமானத்திற்காக முதலில் 20 அடி உயரம் வரை கான்கிரீட் போடப்பட்ட பிறகு கம்பிகள் மேலிருந்து 120 டன் விசை செலுத்தி இழுக்கப்படுகிறது. இழுக்கப்பட்ட நிலையில் கேபிள் துளைகள் சிமெண்ட் கலவை செலுத்தி மூடப்பட்டது. இதன் மூலம் இந்த விசையூட்டப்பட்ட கம்பிகள் 120 டன் விசையில் அணைக்கு கீழ் அடித்தளத்தில் உள்ள பாறை படிவத்துடன் அணையை இழுத்து பிடித்துக் கொள்ளும். இதுபோன்று 95 கேபிள் துளைகள் 9 அடி இடைவெளியில் அணையின் முழு நீளத்திற்கும் போடப்பட்டு அணை நில அதிர்ச்சியினை தாங்கக்கூடிய வகையில் பலப்படுத்தப்பட்டுள்ளது.
நீண்டகால நடவடிக்கைகள். காங்கிரீட்டில் தாங்கு அணை RCC packing. அணையின் பின்புறத்தில் 32 அடி அகலத்தில் அடித்தளத்திற்கு கீழ் 10 அடியில் தொடங்கி அணையின் மேலே 145 அடி வரை காங்கிரீட் தொப்பி பகுதியை உள்ளடக்கி அணையை பின்புறம் தாங்கி பிடித்துக் கொள்ளும் வகையில் உறுதியூட்டப்பட்ட சிமெண்ட் காங்கிரீட் போடப்பட்டுள்ளது. பழைய அணையும் புதிய தாங்கி பிடிக்கும் அணைப்பகுதியும் மிகுந்த தொழில்நுட்ப உத்தியுடன் இணைக்கப்பட்டு ஒரே கட்டுமானம் போல இயங்குமாறு வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்டு உள்ளது.
அணையில் அதிக நீர்க்கசிவு ஏற்பட்டு அணை ஆபத்தான நிலையில் உள்ளது என அடிக்கடி ஓர் புரளியையும் கேரள அரசு பரப்பி வருகின்றது. இது ஒரு பொய்யான செய்தியாகும். அணை பலப்படுத்தப்பட வேண்டுமென மத்திய நீர்வள ஆணையின் பரிந்துரையின்படி அணையில் நீண்டகால பலப்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளும் பொழுது புதிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப தாங்கு அணைப்பகுதி கட்டுமானத்தில் 10 அடி மற்றும் 45 அடி மட்டங்களில் 2 வடிகால் சுரங்கங்கள், அதாவது டிரைனேஜ் கேலரிஸ் கட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் அணையிலிருந்து வெளியேறும் கசிவு நீரின் அளவு தினசரி கணக்கிடப்பட்டு வரப்படுகிறது.
இந்த அளவு அணைக்கு அனுமதிக்கப்பட்ட பாதுகாப்பான அளவை விட குறைவு என கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் ஓர் அணையிலிருந்து குறிப்பிட்ட அளவு நீர் கசிவாக வெளியேறினால்தான் அணை பாதுகாப்பாக, ஆரோக்கியமாக, வலிமையாக உள்ளது என அறிவியல் பூர்வமாக உறுதி செய்யப்படுகின்றது. இதுதான் உண்மை நிலை.